Arasakumar, உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். நீங்க சிரிக்கிறதுக்கு அர்த்தம் புரியுது, வழக்கமா முதல்ல ஆரம்பிக்க மாட்டீங்களே. இன்றைக்கு வந்து உங்களுடைய நாளை பிறந்த நாள் காணக்கூடிய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, திராவிட மாடல் அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உருவாவது தான் என்னுடைய பிறந்தநாள் வேண்டுகோள் அப்படின்னு வைக்கிறார். எதெல்லாம் உங்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது? இந்த மூன்றாண்டு கால ஆட்சியில எதிர்கட்சிகளை கடுமையான விமர்சனங்களை வைக்கிறாங்க உங்க மேல, இதுல எதெல்லாம் மீண்டும் உங்கள் ஆட்சி அமைவதற்கான நம்பிக்கையாக பார்க்கிறீர்கள்?
நியூஸ் செவன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளம் தலைவர், இளைய தலைவர், எங்களுடைய தமிழகத்தினுடைய மாண்புமிகு துணை முதல்வருடைய நாளைய பிறந்த நாளை இந்த நேயர்களோடு நான் மகிழ்வோடு பகிர்ந்து கொள்கிறேன். நான் சிரித்ததுக்கு காரணம் அதுதான். நாளை அவருடைய பிறந்த நாள், இன்னைக்கு வந்து இப்படி ஒரு தலைப்பில் பேச வந்திருக்கேன்னு சிரித்தேன், வேற ஒன்றும் இல்லை. அதாவது தி
வழக்கமா என் மேல கேஸ் எழுதிட்டு சிரிக்கிறதுக்கும் சேர்த்து சிரிச்சுக்கலாம்.
திமுக அப்படிங்கிறது நான் பல முறை சொல்லியிருக்கேன். திமுகங்கிறது ஒரு மக்களுக்கான இயக்கம். இந்த மனித சமூகத்திற்கு என்ன தேவையோ, எப்பொழுதெல்லாம் என்ன தேவைப்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் இடர்பாடுகள் வருகிறதோ, இனம் தமிழினம் எப்பொழுதெல்லாம் நசுக்கப்படுகிறதோ, தாக்கப்படுகிறதோ, மொழியால் இனத்தால் இந்த தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு வளர்ச்சியால் எதையெல்லாம் செய்து கொடுக்க முடியுமோ அது திமுகவுடைய தலையாய பணி. அதுதான் எழுதப்பட்ட எழுதப்படாத அனைத்துமான திமுகவுடைய நோக்கம், கொள்கை எல்லாமே, திட்டம் எல்லாமே. இப்போ நான் மகிழ்ச்சியாக இருக்கேன். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து நாங்கள் ஒரு தேர்தல், அதில் வேலை பார்க்கணும், வெற்றி பெறணும், அந்த மாதிரிலாம் திங்க் பண்ணுறதை விட அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி பெற்ற பிறகு இன்னும் அதிகமான மன வந்து பணிச்சுமைகள், வேலைப்பளுகள், நிதி நெருக்கடி, நிதி சுமை, இதெல்லாம் ஈடுபடுத்தி இதெல்லாம் வெற்றி கண்டு கொண்டு போகணுமேங்கிற ஒரு எதிர்பார்ப்புக்கு தான் நாங்கள் களத்தை அமைச்சிட்ருக்க முடிய, வெற்றியா தோல்வியா அந்த தலைப்பை பார்த்து சிரித்தேன். திமுக வெர்சஸ் அண்ணா திமுகன்னு போட்டீங்க இல்லையா, அந்த தலைப்பை பார்த்து சிரித்தேன், வேற ஒன்றும் இல்லை.
இன்னும் சிரிப்புக்கே நீங்க சொல்லி முடிக்கலையா?
இல்லை, அந்த தலைப்பை பார்த்து சிரித்தேன்.
தலைப்புக்கு வரலையா? ஓகே.
எதுக்கு சிரித்தேன்னா, நண்பர்கள் நினைப்பாங்க அண்ணா திமுக குறைச்சி மதிப்பிடுறோம் அப்படின்னு.
ம்
அப்படிலாம் கிடையாது. அது ஒரு அரசியல் இயக்கம். அது எந்த கட்சியாக இருந்தாலும், சின்ன கட்சியாக இருந்தாலும் பெரிய கட்சியாக இருந்தாலும் அரசியல் இயக்கம்.
இன்றைக்கும் அவங்க தான் உங்களுக்கு அதிகாரப்பூர்வ எதிர்கட்சி.
ஆமாம், எதிர்கட்சி, அரசியல் இயக்கம்.
ம் ம்
நம்ம சிரிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளே பெரிய பிரச்சனை. அவங்க பாவம், அவங்க நிம்மதியாக இல்லை, அதுதான் உண்மை. அவங்க நிம்மதியாக இல்லைங்கிறது உண்மை. அப்போ அவங்க எப்போ நிம்மதியாகி அவங்க எலெக்ஷனை சந்தித்து கூட்டணி அமைப்போம் கூட்டணி அமைப்போம் நாங்கள் மெகா கூட்டணி அமைப்போம் நாங்கள் பாஜக விட்டு இப்போ என்ன எதுக்குன்னா இந்த சிரிப்பு பல விதமாக வருது. இப்போ நேற்று ஒருத்தர் நேற்று ஒருத்தர் இன்னைக்கு கூட நம்ம தொலைக்காட்சின்னு நினைக்கிறேன், பொன்னையனுடைய இன்டர்வியூன்னு நினைக்கிறேன், கொஞ்ச நேரம் பார்த்தேன். அவர் சொல்கிறாரு, பாஜகவோடு பாஜகவோடு ஏன் ஒட்டுமில்லை உறவுமில்லை என்று சொன்னால் அவர்கள் தமிழினத்திற்கு செய்த துரோகம், தமிழ்நாட்டுக்கு செய்த துரோகம், தமிழ்நாட்டை வஞ்சித்தது. இது பூரா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனுக்கு முத வரைக்கும் எங்கே போச்சுன்னு கேட்குறாங்க. அப்போ இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு சந்தர்ப்பவாதமான ஒரு பேச்சு, சந்தர்ப்பவாதமான ஒரு நடைமுறை, இதெல்லாம் அதிமுகவில் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவில் இருக்கு.
கூட்டணி கால்குலேஷன் ஒன்று இருக்குல்ல. ம்,
அதுதாங்க கூட்டணி எங்கே இருக்குங்கிற. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு கட்டத்தில் என்ன சொன்னாங்க, திமுகவில் பிரச்சனை இருக்குது, பூகம்பம் இருக்குது, புகை வருது, நெருப்பு வருது, ஆவியாக பறக்குது, எல்லாமே சொன்னாங்க.
பறக்கலையா ஆவியா?
அதைத்தான் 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 எங்கள் தலைவரும் சரி இளம் தலைவரும் சொல்கிறாரு, அதுவாது இருக்கனால தானே சரி நடக்குது, உங்கள்கிட்ட அதுவே இல்லையே, நீங்கள் எதுக்கு ஆதங்கப்படுறீங்கிறேன். உங்கள்கிட்ட இருந்து இப்போ இருக்கிற இடத்துல விமர்சனங்கள் வரத்தான் செய்யும், வந்து வாக்குவாதங்கள் வரத்தான் செய்யும், சீட்டு சேரிங்கில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், எல்லாமே இருக்கும். அதையுமே அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் தான் போட்டு உடச்சிட்டாரு. இருபது கோடி இருபது சீட்டை கேட்குறாங்க, நூறு கோடி ரூபா பணத்தை கேட்குறாங்க, என்ன பண்ணுறது, எடப்பாடி படாத பாடுபடுறாருன்ட்டாரு. இதெல்லாம் நாங்கள் சொல்லலையே, எங்கள் திமுக திமுக கூட்டணியில் யாருமே அப்படி சொல்லலையே, அவ்வளோ கேட்டாங்க இவ்வளோ கேட்டாங்க நாங்கன்னு சொல்லலை, அவ்வளோ கொடுப்பாங்க இவ்வளோ கொடுப்பாங்க நான் எதிர்பார்க்குறேன்னு அவங்களும் சொல்லலை. இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இது ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு கட்சிங்கிறது வந்து இன்னைக்கு அதிமுகங்கிறது வந்து மிக
சரி, கூட்டணி அடிப்படையில அதிமுக என்ன கூட்டணி அமைக்கல அப்படிங்கிற இடத்துல நீங்க கூட்டணியில நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்க, அதை பிரதானமான ஒன்றா முன்வைக்கிறீங்களா? இந்த மூன்றாண்டுகள் ஆட்சியில எங்களுடைய திட்டங்கள் அப்படிங்கிறத பிரதானமா முன்வைக்கிறீங்களா?
முதலில் முதலில் மக்கள் நலப்பணித்திட்டம் தான். மக்களுக்கான அரசா, மக்களுக்கான ஆட்சியா, மக்களுடைய தேவைகளை செய்து கொடுக்கிற சொல்லப்பட்ட சொல்லப்படாத சொல்லப்பட்ட வாக்குறுதிகள், சொல்லப்படாத திட்டங்கள்லாம் நிறைய கொடுத்து இன்றைக்கு மக்கள் சுபிட்சமாக இருக்காங்க. ஒன்று வேணாம், இப்போ மழை பெய்யுது சொல்கிறாங்க, செய்திகளில் பார்க்குறோம், டெல்டா பகுதியில் கடும் மழை பெஞ்சிட்டு இருக்குன்றாங்க, அடைவிட விடாத மழை பெய்யுதுன்றாங்க. உடனே அந்த சுமந்த சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோடு முதல்வர் தொடர்பு கொள்கிறாரு, துணை முதல்வர் தொடர்பு கொள்கிறாரு, சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள் சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு போகிறாங்க, மாவட்ட ஆட்சியர்கள் களத்தில் இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஒரு அதிகாரி எப்படி செயல்படணும், ஒரு ஆட்சி அதிகாரத்தை எப்படி மக்களுக்கான ஆட்சி அதிகாரமாக கொண்டு போகணும், மக்களுடைய தேவைகளை எப்படி நிறைவேற்றி கொடுக்கணும், அந்த மக்களுக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழல்கள் வரும்போது வெள்ளத்தாலோ மழையாலோ புயலாலோ கொடும் வெயிலின் தாக்கத்தாலோ இந்த மாதிரி இப்போ சூழ்நிலைகளில் மக்களுக்கு வந்து சு பிரச்சனைகள் வரும்போது எப்படி பண்ணணும்? உதா உதாரணமாக கொரோனா எடுத்துக்கலாம். அதிமுக ஆட்சி இருக்கும்போது கொரோனாவில் மக்கள் எப்படி இருந்தாங்க, எவ்வளோ பேர் இறந்து போனாங்க, எப்படியெல்லாம் தூக்கிட்டு போனாங்கன்னு பார்க்கலாம். ஆனால் அதே திமுக ஆட்சியில் கொரோனாவுடைய நோயாளிகள் இருக்கிற அந்த பகுதிக்கே சென்று மரு முதல்வரே சென்று அந்த மருத்துவமனைக்கு சென்று மருத்துவர்களுக்கெல்லாம் நான் இருக்கிறேன், கவலைப்படாதீர்கள், நானும் உங்களோடு தான் இருக்கிறேன் என்று ஒரு உத்தரவாதத்தை, இதெல்லாம் வந்து இது மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆகையினால திமுக பொறுத்த வரைக்கும் மக்களுக்கான திட்டங்கள், நலப்பணி திட்டங்கள் எல்லா லெவல்லையும் மக்கள், அதைத்தான் எங்களுடைய துணை முதல்வர் சரி, முதல்வரும் சரி, மற்ற அமைச்சர்களும் சொல்கிறத.
எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் பல இடங்கள்ல இருந்து உங்களுக்கு எதிர்கட்சிகளுடைய விமர்சனங்கள் வருது. ப எதிர்கட்சிகள் இன்றைக்கு சிதறி இருக்கிறதுனால பல முனையிலிருந்து இந்த கட்சிக்கு, அதாவது திமுக கூட்டணி மீது வைக்கப்படுகிற கட்சி ரீதியான விமர்சனங்கள், ஆட்சி ரீதியாக வைக்கக்கூடிய விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் எல்லாம் எப்படி எதிர்கொள்ள போகிறீர்கள்? அது உங்களுக்கு ஒரு சவாலான ஒன்றா இருக்காதா?
எதிர்கட்சிகளால் அப்படின்னா எதிர்கட்சிகளெல்லாம் அப்படின்னீங்களே, அந்த எதிர்கட்சிகளெல்லாம்னா தெரிஞ்சுக்க ஆசைப்படுறோம் எந்தெந்த கட்சிகள்.
அதிமுக உங்களை விமர்சிக்கிறாங்க, பாஜக உங்களை விமர்சிக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி உங்களை விமர்சிக்கிறாங்க, நேற்று புதியதாக கட்சி தொடங்கியவர்கள் கூட உங்களை தான், தவெக உட்பட உங்களை தான் விமர்சிக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில் அதை எதிர்கொள்வது அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல.
பழுத்த மரத்தில் தானங்க கல்லடி படும். இவங்கெல்லாம் விமர்சிக்கிறாங்க, மக்கள் வந்து எங்களை விசுவாசிக்கிறாங்க. ஆக இவங்களுடைய விமர்சனத்தை விட மக்களுடைய விசுவாசம் செய்கிறாங்க இல்லையா, எங்களை எங்கள் ஆட்சியின் மேலே, எங்கள் க கட்சியினுடைய தலைவர் மேலே, திமுக திராவிட மாடலுடைய ஆட்சி மேலே அந்த திட்டங்களை சாதனைகளை பார்த்து பிரமிச்சு போயிருக்காங்க இல்லையா மக்கள். ஆகையினால் அவங்கள தான் நாங்கள் முக்கியமாக கருதுகிறோம். அதாவது இன்றைக்கி ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு வீட்டில் எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி நாங்கள் சொல்கிறத அடிக்கடி சொல்கிறது தான், சின்ன குழந்தை சிற்றுண்டி, ஒரு ஒரு சிறு சின்ன குழந்தை வந்து ஸ்கூலுக்கு போகுதுன்னா அன்றைக்கி காலை சிற்றுண்டி அதுக்கு உணருது. காலையில் தூங்கி இருந்துச்சுன்னா அம்மா சில இடங்களில் வறுமையின் கோட்டில் இருப்பாங்க, சில இடத்துல சமைச்சு கொடுக்க முடியாமல் இருப்பாங்க, சில நேரத்தில் பெரிய குடும்பங்களாக இருக்கும், அந்த குழந்தைகளுக்கு உரிய நேரத்தில் சாப்பாடு கொடுக்க முடியாமல் இருக்கும். இதெல்லாம் அந்த குழந்தைகள் போனோடனே சுட சுட பொங்கல், இட்லி, உப்புமா, தக்காளி சாதம், தயிர், இது மாதிரி வெரைட்டி ரைஸு இது மாதிரி கொடுக்கும்போது அந்த குழந்தைகளுடைய மனநிலை எப்படி இருக்கும், அந்த குழந்தையை பெற்ற தாயினுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒன்று. அடுத்த அடுத்த ஸ்டேஜ் அப்கிரடேஷன் போனோம்னா சத்துணவுன்றது எம்ஜிஆர் கொண்டு வந்தார். ஆனால் அந்த சத்துணவை முறைப்படுத்தியது தலைவர் கலைஞர் அவர்கள். முட்டை கொடுப்பது, பருப்பு வகைகள் கொடுப்பது, காய்கறிகள் முறையாக போடுவது, வாரத்துக்கு ஒரு நாள் முட்டை, அப்புறம் ரெண்டு நாள் முட்டை, அப்புறம் ஐந்து நாள் முட்டை, தினந்தோறும் முட்டைங்கிறதெல்லாம் தலைவருடைய கலைஞருடைய திட்ட இல்லைங்க.
சரி, திட்டங்கள், இந்த நலத்திட்டங்களை நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறீங்க இந்த நலத்திட்டங்களை.
அதைத்தான் சொல்கிறேன். இல்லை நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன், கேட்டதுக்காக சொல்கிறேன்.
ம்.
அதே போல் அதுக்கு பிறகு போனீங்கன்னா ஏ பெண்களுக்கு, ஏழை பெண்களுக்கு திருமண உதவி திட்டத்தில் இருந்து
ஆனால் ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே இதை நீங்க ஒப்புக்கொள்றீங்க தானே? திமுக ஆட்சியாக இருக்கட்டும், அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், நலத்திட்டங்கள் செய்யாம இங்க ஆட்சிகள் நடத்த முடியாதுங்கிறத
நீங்கள் எப்படி போகிற போக்கில் திமுக ஆட்சியாக இருக்கட்டும், அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும், அதுக்கு தாங்க அது ஆஹ அதை தான் அதைத்தான் சொல் அதைத்தான் சொல்கிறேன் அதைத்தான் சொல்கிறேன்.
இல்ல, ரெண்டு தரப்புல இருந்து அவங்க ஒரு பட்டியல் வாசிப்பாங்க, நீங்க ஒரு பட்டியல் வாசிப்பீங்க. அதை தான் கேட்க வரேன், அதுதான் என் கேள்வி. அதில் எந்த இடத்துல நீங்க வேறுபட போகிறீங்க? அவங்களும் ஒரு பட்டியல் வாசிப்பாங்களேன்னு.
குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி கொடுத்ததிலிருந்து, சத்துணவை முறைப்படுத்தியதிலிருந்து, பள்ளி படிக்கிற குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து வசதியும் செய்து கொடுத்ததிலிருந்து, ஸ்காலர்ஷிப் திட்டத்தை கொண்டு வந்ததிலிருந்து, உயர்கல்வி படிக்கிற பெண்களுக்கு இன்றைக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நிதி கொடுத்து அவர்களுக்கு உதவிக்குறம் ஈட்டுவதிலிருந்து, ஒட்டுமொத்த பெண்களுக்கு வந்து குடும்ப தலைவிகளுக்கு வந்து ஊக்கத்தொகை, அந்த உறுதித்தொகை, உரிமத்தொகை வழங்குவதிலிருந்து, இலவச பேருந்து பயணம் செய்வதிலிருந்து, சுய உதவி குழு சுய உதவி குழு எங்கே இருந்துச்சுன்னு தெரியல அதிமுக ஆட்சியில். மீண்டும் பரிணாமம் பெற்று துளுத்து தளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு தலைவருடைய தளபதியாருடைய ஆட்சியில். சரி, இது மாதிரி நாங்கள் அடுக்கிக்கிட்டே போகலாம். இலவச விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்ததுலேருந்து எத்தனை லட்சம் பேர்த்துக்கு கொடுத்துருக்கோம். இவங்க எத்தனை லட்சம் பேர்த்துக்கு கொடுத்தாங்க இலவச மின்சாரம்? இதெல்லாம் வந்து திமுகவுடைய சாதனைகள், திராவிட மாடல். ஏங்க கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் அதை எடுத்துக்கோங்க. சாலை போடுறதா இருக்கட்டும், பாலம் கட்டுவதெல்லாம் இருக்கட்டும், கிராமப்புறத்தினுடைய தொடர்புகளாக இருக்கட்டும், பேருந்து வசதிகளாக இருக்கட்டும், பண்றதுங்கிறது வேறங்க.
அதெல்லாம் எந்த ஆட்சி காலத்திலையும் தொடர்ந்து நடக்க தானே செய்யும்.
முறையா பண்றது, சரியா பண்றது, தெளிவா பண்றது, நிறைவா பண்றதுங்கிறது வேற.
உட்கட்டமைப்ப
ஆக இதை மக்கள் பார்க்குறாங்க, நீங்கள் நானும் இல்லை, மக்கள் பார்க்குறாங்க. மக்கள் வந்து தளபதி ஸ்டாலினுடைய ஆட்சியில் எப்படி இருக்கு, திராவிட மாடல் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்க. ஒன்று. ரெண்டாவது, எதிர்கட்சியெல்லாம் விமர்சிக்கலாங்க. நீங்கள் மக்களுடைய அன்றாட மக்களோட தொடர்புள்ள கட்சிகள் பூரா கூட்டணியில் எங்களோட இருக்காங்க. காங்கிரஸ் இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் பேர் இயக்கமாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி முக்கியமான கட்சிகள் பூராமே மக்களுடைய களப்பணி
திமுகவோட கூட்டணியில இருக்கிறவங்க மட்டும்தான் மக்களோட தொடர்புடைய கட்சிகள் அப்படின்னு சொல்றதுங்கிறது
களப்பணியில் இருக்கணும் இல்லைங்க. களப்பணி இப்போ கம்யூனிஸ்ட் வந்து நம்ம பெருமைக்காக சொல்ல, எங்கே எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் முதல் க முதல் முதல் நபராக போய் நிற்பாங்க. ஒரு பிரச்சனை தொழிலாளர்களுக்கு, தோழர்களுக்கு பிரச்சனை, ஏழைகளுக்கு பிரச்சனை, சமூக பிரச்சனை, சமூக நீதிக்கு எதிர்ப்பான பிரச்சனைனா, அதே மாதிரி இன்றைக்கி விடுதலை சிறுத்தைகள் இருக்கட்டும், எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் இன்றைக்கி களத்தில் போய் நிற்கிற ஒரு கட்சி. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது எங்கே இருந்தாலும் பரவலான ஒரு இந்திய தேசத்து மேலே ஒரு பற்று உள்ள ஒரு இயக்கம். அப்படி இந்த மாதிரி கட்சிகள்லாம் இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு திராவிட மாடல் ஆட்சியோடு இன்றைக்கு கூட்டணியில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது தகுதியான சரியான ஒரு தலைமையாக திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் தளபதியாரும் இருக்கிறாருங்கிறதுக்காக தான் இன்றைக்கி அந்த பயணங்கள் வந்து வெற்றி பயணமாக போய்கிட்டு இருக்கு. இதுக்கு வந்து இடர்பாடே இல்லை. நாங்கள் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பற்றி கவலைப்படணும்? நாங்கள் பண்ணுறது பூராமே மக்கள்கிட்ட நலப்பணி திட்டங்கள் போய் சேர்ந்துருக்கா, முறையாக போய் சேருதா, யார் யாரெல்லாம் விடுபட்டிருக்காங்க, யாருக்கெல்லாம் என்ன கிடைக்காம இருக்குது, அவங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருக்குது, அவங்களுக்கு என்ன செய்யணும், இதைத்தான் திமுக பார்த்துட்டு இருக்கு. அதனால அண்ணா திமுக இதைத்தான் சொல்ல, அண்ணா திமுக மேற்றே இல்லைன்றேன். நான் அவங்களை குறைச்சி மதிப்பிடணுங்கிறதுக்கு அவசியம் இல்லை. எங்கள் களத்தில் எங்களுடைய போட்டியில் எங்களுடைய ரேஸில் அவங்க இல்லை.
ஏன் சொல்றீங்க உங்க ரேஸ்ல இல்ல அப்படின்னு?
என்னங்க இல்லைன்னு நான் தானேங்க சொல்ல முடியும்.
அதை தான் சொல்றேன், ஏன்னு காரணங்களை சொல்லுங்க.
அவங்க இருக்குன்னு ப்ரூவ் பண்ணிட்டான் ப்ரூவ் பண்ணட்டான் ப்ரூவ் பண்ண கட்சி அவங்க வந்து அவங்க இருந்த அதிமுக ஜெயலலிதா அம்மா இருக்கும் பொழுது இருந்த அதிமுகவுடைய வலிமை என்பது வேறு.
அது என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னைக்கு எடப்பாடி அவர்களுடைய இருக்க அதிமுகவுடைய வலி என்பது வலிமை என்பது வேறு. அன்றைக்கு ஒரு தலைமைக்கு கட்டுப்பட்ட தலைவர்களாக இருந்தார்கள். இன்றைக்கு எல்லோரும் பல தலைவர்களாக இருக்கிறார்கள். கட்டுப்பட்டதை போல் நடித்து கொண்டிருக்கிறார்கள். இது இயற்கையான கட்டுப்பாடு அல்ல.
அந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன்.
ஒருவேளை அந்த கட்சிக்குள்ள இருக்கிற சிக்கல் அப்படின்னு உணர்ந்து அது உங்க ரேஸ்ல இல்லை அப்படின்றீங்களா?
கட்சிக்குள்ளே இருக்க சிக்கல்னே நான் சொல்ல வரல. கட்சியே சரியா இல்லைங்க, தொண்டர்கள் இல்லைங்க. இருக்கிற தொண்டர்கள்லாம் கொஞ்சம் நஞ்சம் அந்த அதில் இதுலேயும் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. தொண்டர்கள் இல்லை, தொண்டர்கள் இருக்கணும்ல கட்சியில். இப்போ பார்த்தீங்கன்னா இளைஞர்களாக இருக்கட்டும், இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறைன்னு சொல்லி இளைஞர்களை டெவலப் பண்ணுறோம். ஒரு பக்கம் மாணவர்களை ஊக்குவிக்கிறோம், அவருடைய கல்வித்திறனை வந்து ஊக்குவிக்கிறோம், அவங்களை விளையாட்டு திறனை ஊக்குவிக்கிறோம். அப்படி எல்லாருக்குமான இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் போயிடுச்சு, அதனுடைய ஆட்சி போயிடுச்சு. ஆக எல்லாருமே யோசிக்கிறாங்க, எல்லாருமே ஏன் இவங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் இந்த கட்சியில் என்ன, இவங்க ஆட்சி நல்லா தானே இருக்குது, எல்லாத்துக்குமான ஆட்சியாக தானே திமுக இருக்குது அப்படிங்கும்போது அது பலு சேர்ந்து கூடிக்கிட்டு இருக்கும் ஒழிய, வலு கூடிக்கிட்டு இருக்கும் ஒழிய எப்படி குறையுன்றேன்.
பேசுவோம். அரசகுமார்
அதாவது நீங்கள் நல்லா கேட்குறீங்க, அவர் வந்து ஆட்சி மேலே இருக்கிற பிரச்சனை தான் சொல்லணுமே ஒழிய திமுகவில் யார் தலைமை தாங்கணும், யார் துணை முதல்வர் வரணும் திமுக தான் முடிவு பண்ணும். ஏன்னா திமுக வந்து திமுகட்ட மக்கள் ஆட்சியை ஒப்படைச்சிருக்காங்க. ஆக திமுக கட்சியில் யாருக்கு என்ன பொறுப்பு இருக்குன்னா பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, நாலு பேர் ஆட்சி பண்ணுறாங்க, நாலு பேர் தலையிடுறாங்கன்னு சொல்கிறாரு. ஒவ்வொரு துறையும் ஒவ்வொரு இலாக்காவும் ஒவ்வொரு அமைச்சரும் நேரடி கட்டுப்பாட்டில் அவங்களுடைய நேரடி ப கலாய்வில் நேரடியான நிர்வாகத்திறனில் நடந்துக்கிட்டு இருக்குங்கிறது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் இவங்க வைக்கிறதுக்கு வேறு விமர்சனங்கள் வைக்க வழி இல்லை. அப்புறம் ஐயா ராமதாஸ் அவரை பற்றி சொன்னார், இது மாதிரி அவர் வந்து வேறு வேலை இல்லையா அப்படின்னு கேட்டார் முதல்வர் அப்படின்னாரு. நான் சொல்லக்கூடாது, ஆனால் மணிகண்டன் சொன்னதுனால விளக்கம் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கேன். நீ உங்ககிட்டலாம் வந்து நான் கேட்கணுமா, நிற்கணுமா, என் தலையெழுத்தா உங்ககிட்ட நான் வரலாமான்னு கேட்டதுக்கு எப்படிப்பட்ட தலைவன், ஒன்றுமே சொல்லலையே, கடந்து போனாரே. பெரியவர் பெரிய மனுஷன் ஏதோ சொல்லிட்டு போகிறான், கடந்து போனாரே. அந்த பெருந்தன்மையும் பொங்கலூர் மணிகண்டன் மாதிரி ஆளுக புரிஞ்சுக்கணும் ஒன்று. அடுத்து திருமா நீங்களே கேட்டீங்க, திருமாவளவன் இருக்க நி நிகழ்ச்சியில் அதிமுக வழக்கறிஞர் வந்து எங்களோடு இருக்கீங்கன்னு சொல்லும்போது ஒரு மக்களோடு இருக்கேன்றார். அதைத்தான் நானும் சொன்னேன் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி, நாங்கள் மக்களோடு இருக்கோம், மக்கள் நலப்பணியில் இருக்கோம், அதனால் மக்களோடு இருக்கோன்னு சொல்கிறேன்.
பேசலாம் பேசலாம் பேசலாம். அரசகுமார் நீங்களும் கை
இல்லை இல்லை, திமுக வந்து உள்ளாட்சி தேர்தலில் போட்டி போடுறது பிரச்சனை பண்ணுறாங்கன்னா அது வந்து அவங்கவுங்க கட்சியில் வந்து தன்னுடைய பலத்தை வந்து கொண்டு வர்றதுக்காக. இது கலாய்வு. அவர் என்ன சொன்னார், எழிலரசன் என்ன சொன்னார், கலாய்வுலேயே இவ்வளோ கலாட்டம் நடக்குதுன்னா அந்த பஞ்சாயத்து திமுக அங்கே என்ன நடந்துச்சு? அப்புறம் இன்னொரு சொன்னார்ல, வேளாண் பாதுகாக்கப்பட்ட வே வேளாண் மண்டலம்னு, அதான் அவங்க ம மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்டதுக்கு அப்படிலாம் ஒன்றும் தகவலே இல்லைன்னு சொல்லி பதில் கொடுத்துட்டாங்க பார்லிமெண்ட்டில். அப்புறம் வேறு என்ன இவங்க எப்படி சொல்லிகிட்டு இருப்பாங்க? அது மாதிரி இவங்க தப்பு தப்பாக ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் தான் சொன்னாரே, நீங்கள் கட்சியை கூட்டணி சேர்க்கறது, அமைக்கிறது, ஃபார்ம் பண்ணுறது, அதை பற்றி ஒன்றுமே இல்லாமல் இருக்கீங்க இல்லைங்கிறது தான் பரிதாபத்துக்குரிய செயல்.
பேசுவோம், பேசலாம்.